வணக்கம் மக்களே, சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம முத்துவுக்கு பார்ட்டி வைக்கிறாங்க. எம்எல்ஏவும் எம்எல்ஏ ஃப்ரெண்டும் காரு வாங்கி கொடுத்ததுக்கு. எம்எல்ஏவும் எம்எல்ஏ ஃப்ரெண்டும் ஒயின் ஷாப்பிட முத்து அப்படின்னு சொல்ல, சரி தலைவரே அப்படின்னு சொல்லிவிட்டு ஒயின் ஷாப் கூப்பிட்டு போகிறாரு முத்து. முத்து அங்கே கொண்டு போய் இறக்கி விட்டோன்னே, வா முத்து உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட, இல்லை தலைவரே, நான் டிரைவிங்கில் என்றைக்குமே நான் குடிக்கவே மாட்டேன், நீங்கள் போய் குடிங்க தலைவரே அப்படின்னு சொல்லி போட்டு முத்து வெளியே நிற்கிறாரு. எம்எல்ஏ ஃப்ரெண்டு உள்ள போய் குடிக்க போகிறாங்க. முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் வருது. அந்த காலில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு டிரைவர் கால் வேணும், சீக்கிரமாக வண்டியை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, சரிங்க மேடம் 10 நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம முத்து சொல்கிறாரு. அந்த ஒயின் ஷாப்லேயே தான் நம்ம சிட்டி அங்கே இருக்கா. சிட்டியுமே சிட்டியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. அது தெரியாத முத்து உள்ளே போகிறாரு. நம்ம எம்எல்ஏ ஃப்ரெண்டும் சரக்கு அடிக்கிறத பார்த்துட்டு, இப்படி ஊற்றிக்கின்னு எப்போ தலைவரே முடிக்கிறது, இருங்க தலைவரே நான் ஊற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில் வாங்குறாரு. ஓப்பன் பண்ணுறாரு. நம்ம சிட்டி அதான் சாக்குன்னு நம்ம மீனாவை பழி வாங்குறதுக்கு பதிலாக நம்ம முத்துவை வீடியோ எடுக்கிறாங்க. நம்ம முத்து நல்லா குடிக்கிற மாதிரி ஒரு எடிட் பண்ணி அப்லோடு பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணி நம்ம சிட்டி எல்லா வேலையும் பார்க்குறேன். நம்ம முத்து எம்எல்ஏக்கு சரக்கு ஊற்றி கொடுக்குற மாதிரியும் இருந்த ஒரு சீனை சரக்கு ஊற்றி குடித்து தள்ளாடுற மாதிரி எடிட் பண்ணி வச்சுருக்கான். அப்புறம் தலைவரே எனக்கு ஒரு எமர்ஜென்சி ஒர்க்கு தலைவரே, நான் போயிட்டு வரேன் தலைவரே அப்படின்னு சொல்ல, சரிப்பா என்னால் நீ ஏன் கஸ்டமரை வேஸ்ட் பண்ணுற, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு நம்ம தலைவர். சரி தலைவர் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, எதிர்த்த ஒரு ஆள் வர இடிச்சிட்டு கால் தள்ளாடுன மாதிரி போகிறாரு, கீழே விழுற மாதிரி போய். அதை நம்ம வீடியோ எடுத்த நம்ம சிட்டி அதை வந்து குடிச்சிட்டு தள்ளாடிட்டு போகிற மாதிரி சோசியல் மீடியாவில் அப்லோடு பண்ணுறாரு. இதை அப்லோடு பண்ணதுக்கப்புறம் தான் முத்துவுக்கு பிரச்சனை ஆரம்பிக்க போகுது.